நான் ரொம்ப கான்பிடென்ஷியலா இருக்கேன். வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ameer சார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். நான் சார்கிட்ட வந்தோடனே சொன்னேன், சார் நான் உங்களுடைய மிகப்பெரிய ரசிகன். உங்கள் படைப்புகள்ன்றதை தாண்டி உங்களுடைய எல்லா பேட்டிகள், உங்களுடைய எல்லா பேச்சுகள் எல்லாத்தையுமே நான் கூர்ந்து நீண்ட காலமாக பார்த்துட்டே இருப்பேன். அவரோட இன்டர்வியூ எதுனாலும் நான் பார்ப்பேன், ஃபுல்லாக பார்ப்பேன். அதில் எப்பயுமே ஒரு ஹானஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். எந்த டாப்பிக்காக இருந்தாலும் அவர் ஸ்டாண்டில் அதை கரெக்டாக சொல்லுவார். அவர் யாரை ஆதரிச்சாங்களோ அவங்களே ஒரு தப்பு செஞ்சாலும் அதையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு ஒரு மனிதர். அந்த வகையில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அண்டு ரமணா சார், அவருக்கு என்ன தெரியாது, நான் வந்து திருமலை படம் ஷூட்டிங் அப்போ மோகன் ஸ்டுடியோவில் செட்டு போட்டிருந்தாங்க சாங்குக்கு. அந்த சாங் ஷூட்டில் சார் டைரக்ஷன் பண்ணும்போது நான் வாய்ப்பு தேடிட்டு இருந்த சமயங்களை போய் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவரோட இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த மேடையில் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இந்த படத்துடைய யோலோ, நான் மெயினாக வந்தது என்னுடைய இனிய நண்பர் சாம். அவர் வந்து விஷ் பண்ணிட்டு போகணுன்னு தான் வந்தேன். ஒரு பெரிய ஸ்கூல்ல ஒரு பெரிய மாணவர் அவர். samuthirakani சார்ன்ற ஒரு யூனிவர்சிட்டியோட ஒரு ameer சார், சமுத்திர samuthirakani சார் எல்லாம் அவங்க அவங்க எல்லாமே ஒன்று தான். நம்ம தனித்தனியாக நீங்கள் எப்படி பிரிச்சு பார்க்கறீங்கன்னு தெரியல. அந்த யூனிவர்சிட்டியில அவர் ஒரு ப்ரொஃபஸர்னா இவங்க வேற ஒரு இது. ஸோ அந்த ஒரு பெரிய படங்கள் ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் அவரை வந்து இந்த படத்துல எப்படி பிளானிங் பண்ணணும், எப்படி வந்து அதை கதை கதைக்களத்துல எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும், வணிக ரீதியா அதை எப்படி எடுத்துட்டு போகணும், எப்படி வந்து ஒரு குயிக் டைம்ல அதை பண்ணணுன்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கண்டிப்பா சாம்க்கு இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னுடைய நீண்ட நீண்ட வருட நண்பர் அவரு இப்போ இந்த படத்தின் மூலியமா லான்ச் ஆகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால நானே ஃபோன் பண்ணி நான் கண்டிப்பா வரேன், வருஷத்தை சொல்ல மாட்டேன், சொல்றேன். ஆனா அடுத்து நீங்க பாருங்க, எங்களுடைய மூதாதையரே அவர் தான். மிமிக்ரிலாம் நாங்க யாரெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கத்துட்டோம்னா, எப்பயுமே மிமிக்ரி பொறுத்த வரைக்கும் ஆக்டரை நேரா பார்த்தா கத்துக்க முடியாது. இன்னொருத்தவங்க பண்றதை பார்க்கும்போது நமக்கு வந்து அது ஈஸியா வரும். இவங்க பண்றாங்கல்ல, அப்ப எப்படி பண்றாங்க அந்த நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி எங்களுக்கு எனக்கெல்லாம் நான்லாம் மிமிக்ரி கத்துக்கிட்ட டைம்ல எனக்கெல்லாம் இன்ஸ்பயரா இருந்தது என்னுடைய கோபி அண்ணன், சின்னி ஜெயந்த் அண்ணன், மயில்சாமி அண்ணன், இவங்கெல்லாம் தான். நான் ஒரு ஒரு கான்பிடென்ஷியலான விஷயம், manobala சாருக்கு நான் ஒரு அஞ்சாறு பெரிய படங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். அது ஏன் நான் இது வரைக்கும் அபிஷியலா சொல்லாம வச்சிருந்தேன்னா, படம் பார்க்கும்போது அந்த கேரக்டரா வேற ஒருத்தரோட பேசியிருக்காங்கன்ற அந்த ஒரு ஆஹ் அந்த கனெக்ட் வர நான் படமாவே அது இருக்கட்டும், அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். ஸோ அண்ணன் ரிவீல் பண்ணிட்டாங்க, தேங்க்ஸ்ண்ணே.
ஏன்னா அவரும் நம்மளுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இயக்குனர் manobala சார். என் மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு. நான் நிறைய வாய்ஸஸ் பேசியிருக்கேன். பட் அவரோடது வந்து நம்ம கூடவே நிறைய பழகுனதுனால எனக்கு அவருடைய அந்த ஒரு இது வந்தது. ஸோ அவரோட பிளெஸிங்ஸ் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ரொம்ப நன்றி. அண்ட் நான் பேசணும்னு நினைச்சா அது கண்டென்ட் நிறைய போயிட்டே இருக்கும். அதனால இந்த படத்தை பத்தி, இந்த படத்துல பணியாற்றக்கூடிய பணியாற்ற இருக்கக்கூடிய கதாநாயகன், கதாநாயகி, அவங்க வந்து இன்னும் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் படமா வந்து இண்டஸ்ட்ரிக்கு அவங்கள வந்து ஒரு வார்ம் welcome. And தயாரிப்பாளர் அவர்கள். ஸோ எல்லாமே சொன்னாங்க, ரிஸ்க்கு படம் பண்றது, அதுல இருக்கிற பிரச்சனைகள், எல் எதுல ரிஸ்க் இல்லை, நடந்து போனாலே ரிஸ்க் இருக்கு, தூங்கி எழுந்தாலும் ரிஸ்க் இருக்கு. ரிஸ்க் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையே ரிஸ்க் தான். அதை நம்ம எப்படி ரிஸ்கா ஹேண்டில் பண்றோன்றதுல தான் சக்சஸ் இருக்கு. ரிஸ்க் எடுக்கிறதுனால தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். ஸோ படம் எடுக்கிறது வந்து கரெக்டான பிளானிங், தெளிவான டைமிங், பொறுமையா நிதானமா இருந்தா கண்டிப்பா அது வந்து வெற்றி அடையும். ஸோ அதனால இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டி வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேறு யாராவது விட்டிருந்தா மன்னிச்சிருங்க. நன்றி.
ആ അതാ எந்த பைக்கா ഇവിടെ വരും கிட்ட மைக்கில்.
Royal Enfield Hunter three fifty.
Royal Enfield Hunter Hunter ആ அது ஹண்டர் ஆனല്ലേ? Hunter. Okay, thanks thanks for coming. And நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுடைய நடிப்புல, உங்களுடைய பார்ட்டிசிபேஷன்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க இந்த படத்தினுடைய பூஜையில பேச போறீங்க. படம் வந்து லான்ச் ஆகும்போது நீங்க பைக்ல தான் என்ட்ரி. ஓகே, பைக்ல என்ட்ரி, இப்படி என்ட்ரி, இங்க இருந்து ஃபிளைங் ஸ்டண்ட் எல்லாம் பண்ணணும். Okay, thank you, wish you all the best. Stage is yours.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆக்சுவலி நான் கொஞ்சம் நர்வஸாக இருக்கு, எனக்கு என்ன பேச தெரியல. This is my fourth Tamil movie. First one வந்து இமோஜின்னு ஒரு web series and two is yet to release. So I am so happy to work with this team. Sam sir and Ram sir வந்து கொச்சிக்கு வந்துருக்கு வந்துருச்சு so to narrate the story. And அப்போவே ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So everyone in this crew is trusting me a lot. So அந்த ட்ரஸ்ட் எனக்கு கண்டிப்பாக திரும்பி கொடுக்கணும். So thank you everyone, thank you you people for coming this. Thank you, thank you so much.